வாழ்க வளமுடன். எல்லோரும் எல்லாம் பெற்று நன்றாக வாழ வேண்டும். திருமணம் கைகூடவில்லையா? நாள்பட்ட திருமணம் நடக்க வேண்டுமா? செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது சனி ஞாயிறு காலை 9 மணிக்குள் 3 கைப்பிடி பச்சரிசி சாதம் வடித்து இந்த சின்ன புளி அளவு எடுத்து புளிசாறு வைத்து சாதம் கிளறி இலையில் வைத்து பொட்டலமாக கட்டி யாருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறதோ அவர்களை விளக்குக்கு பக்கத்தில் உட்கார வைத்து இடதுபுறம் 3 வலதுபுறம் 3 முறை சுற்றி யாராவது எதிரே வருகிறார்களா என்று பார்த்து கொண்டு அந்த பொட்டலத்தை எடுத்துக்கொண்டு போங்கள்.
பண்ண போய் காமிச்சா நிறைய இருக்கணும்னு மம்மி.
கோவில் இருந்தால் அங்கு யாராவது நின்றால் அங்கு கொடுத்து விடுங்கள்.
இப்ப போய்.
யாராவது சாப்பிடுவார்கள் என்று தெரிந்தால் அவர்களிடம் கொடுங்கள். சாயங்காலம் அம்மன் கோவிலில் 2 நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். கண்டிப்பாக இந்த பரிகாரம் நல்ல உடனடியாக பலன் கொடுக்கும். அடுத்த சந்தி.